வணக்கம். விஜய்க்கு இசட் பிரிவு பாதுகாப்பு. சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் பொதுக்கூட்டத்தில் மிகப்பெரிய பெரும் துயரம் நடைபெற்றது. நாற்பத்தோரு பேர் இறந்து போனார்கள். இதற்கு ஆளும் திமுக தரப்போ தமிழக வெற்றிக் கழகத்தின் பொறுப்பற்ற செயலால் தான் இந்த உயிர் பலிக்கு காரணம் என விஜயை குற்றம் சாட்டி வருகிறது. அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்போ ஆளும் கட்சியான திமுகவினுடைய நயவஞ்சகமான செயலால் தான் நாங்கள் இங்கு சிக்க வைக்கப்பட்டோம், எங்களுக்கும் இந்த சம்பவத்திற்கும் எந்தவிதமான தொடர்பும் இல்லை, நாங்கள் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் இந்த பேரணியை நடத்தினோம், திமுக அரசு போதிய பாதுகாப்பை வழங்கவில்லை, மேலும் குண்டர்களை ஏவிவிட்டு இதுபோன்ற செயல்களை ஆளும் தரப்பு நடத்தியதாக கூறி வருகிறார்கள். இது நீதிமன்ற விசாரணையில் இருந்து வருகிறது. மேலும் ஒரு நபர் விசாரணை குழு மற்றும் நேற்று நீதிமன்றம் வடக்கு மண்டல ஐஜி தலைமையில் ஒரு விசாரணை குழுவையும் அமைத்துள்ளது. விசாரணை குழுவின் அறிவுறுத்தலின்படி அதன்படி அனைத்து விதமான செயல்பாடுகளும் நடைபெறும் என முதலமைச்சர் அவர்கள் உறுதியளித்துள்ளார். அதன்படி விசாரணை சென்று கொண்டிருக்கிறது. மேலும் விஜய்க்கு ஏற்கனவே மத்திய அரசு ஒய் பாதுகாப்பு வழங்கியிருந்தது. ஒய் பிரிவு பாதுகாப்பில் பதினைந்து காவலர்கள் சுழற்சி முறையில் அவருக்கு பாதுகாப்பு அளிப்பார்கள். இது கமாண்டோ படையினுடைய பாதுகாப்பு. ஆனால் இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பையும் மீறி விஜயின் மீது கரூர் சம்பவத்தின் பொழுது செருப்பு வீசப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் மத்திய உள்துறை அமைச்சகம் விஜயின் பாதுகாப்பு தலைமை அதிகாரிக்கு ஒரு கடிதம் அளித்துள்ளதாகவும், அந்த கடிதத்தில் விஜய்க்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு போதுமானதாக உள்ளதா அல்லது இவரது பாதுகாப்புக்கு அதிக காவலர்கள் தேவையா அல்லது வேறு பிரிவு பாதுகாப்பு தேவையா என கேட்டுக்கொண்டதாகவும், அதன் அடிப்படையில் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பிற்கு பதிலாக ஒய் பிளஸ் பாதுகாப்பு அல்லது இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்க மத்திய உள்துறை அமைச்சகம் தொடர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் விஜய்க்கு போதிய பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதில் மத்திய உள்துறை அமைச்சகம் குறியாக இருப்பதாக கூறப்படுகிறது. விஜயை எப்படியாவது பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்பது மத்திய அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. மேலும் ஆளும் தரப்போ விஜயை சிக்க வைப்பதற்காக தொடர்ச்சியாக பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள் என தமிழக வெற்றிக் கழகம் குற்றம் சாட்டுகிறது. மேலும் இந்த பெரும் துயரத்தின் பொழுது வேண்டுமென்றே பலர் பெப்பர் ஸ்ப்ரேவை அடித்தார்கள், பலரை கத்தியால் கிழித்தார்கள் என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது நீதிமன்றத்திலேயே. ஆனால் நீதிபதி அவர்களோ இதற்கு என்ன ஆதாரம் என கேட்டார். அதற்கு ஆதாரங்களை கொடுக்க முடியவில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பிரச்சார வாகனத்தில் சிசிடிவி கேமராக்கள் உள்ளது. இது எயிட் கே தரம் வாய்ந்தது. எனவே இந்த ஆதாரங்கள் வேண்டும் என காவல்துறை தரப்பில் கேட்டபோது விஜய் தாமாக முன்வந்து இந்த ஆதாரங்களை அளித்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் விசாரணை குழுவினுடைய முடிவுகளின் அடிப்படையில்தான் அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும் என கூறப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், துணை பொதுச் செயலாளரான சி டி நிர்மல்குமார் போன்றோர்களின் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர்கள் முன்ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இவர்களது மனு தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. எனவே இவர்கள் மிக விரைவில் கைது செய்யப்படலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் அக்கட்சியின் தேர்தல் பிரிவு செயலாளரான திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பதிவிட்ட வலையொலி ஒன்று வன்முறையை தூண்டும் வகையில் இருப்பதாக கூறி அவரையும் கைது செய்ய தமிழக காவல்துறை முயற்சி செய்து வருகிறது. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்களோ மூன்று நாளாக டெல்லியில் முகாமிட்டு மத்திய அமைச்சர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. மிக விரைவில் தமிழக வெற்றிக் கழகம் பாஜக கூட்டணிக்கான அறிவிப்பு வெளியாகலாம் என்றாலும் கூட விஜய் பாஜகவோடு கூட்டணி செல்வாரா என்ற கேள்விக்குறியும் இருக்கிறது. இதனால் வரையிலும் பாஜகவையும் திமுகவையும் எதிர்த்தே விஜய் அரசியல் செய்து வந்தார். பாஜகவோடு கூட்டணி வைத்தால் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடைபெறும் என்பதும் கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. நன்றி.